மனத்திலே இன்பம் சூழ, எந்நாளும் களிப்புற்றிருக்க, குறையாவும் அணுகாதிருக்க, ஆதிசக்தி ஸ்வரூபமான ஜேஷ்டாதேவியை வணங்கிடுவோம். அந்த ஜேஷ்டாதேவிக்கு திருக்கழுக்குன்றம் அருகாமையிலே உள்ள வீராபுரம் என்ற கிராமத்திலே குலிகன் மாந்தியோடு அன்னைக்கு திருக்கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே வணங்கப்பட்ட அந்த திருமேனி இன்று வாரங்களிலே சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பிரத்யோகமாக மாலை நேரங்களிலே அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோயிலிலே தினந்தோறும் ராப்பசி தீர்க்கும் அன்னதானம் என்ற ஒரு திட்டத்தின் கீழாக ஒவ்வொரு நாளும் அன்னப்பிரசாதம் செய்யப்பட்டு அன்னைக்கு சமர்ப்பணம் செய்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த அன்னப்பிரசாதத்திலே தன்னையும் ஈடுபடுத்தி கொள்ள நாங்கள் விட்ட ஒரு கோரிக்கைக்கு செவிசாய்த்த இரண்டு பக்தர்கள் சேலத்திலே இருந்து திருமதி விஜயலட்சுமி என்பவரும், சென்னை நங்கநல்லூரிலே இருந்து கமல்கோ வினோத் என்பவரும் அன்னதானத்துக்கு நன்கொடை வழங்கியுள்ளார்கள். அவர்கள் மனக்குறை நீங்கி ஆதிசக்தி எல்லாம் வல்ல ஜேஷ்டாதேவி அவர்களுக்கு மனக்குறையை தீர்த்து சந்தோஷத்தை அளிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். இதை அன்னப்பிரசாத நன்கொடைக்கு நண்பர்கள் பக்தர்கள் மனமுவந்து அளித்து எல்லாம் வல்ல தர்மகர்ம பரிபாலனம் செய்யக்கூடிய ஜேஷ்டாதேவியினுடைய கிருபாகடாட்சத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம். தொடர்புக்கு ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் மூணு நாலு ஆறு பூஜ்ஜியம் ஏழு ஆறு என்ற கைபேசியும் அதுவே கூகுள் பேவுக்கும் உள்ள உரிய நம்பர். இந்த நம்பரை கவனத்தில் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல ஜேஷ்டாதேவி ஒவ்வொருவருக்கும் அருள வேண்டும் என்பது எமது பிரார்த்தனை. அதை நாம் செய்கின்றோம். நீங்களும் பங்கு பெறுவீர்களாக. எல்லாம் இன்பமயம்.